திருவண்ணாமலை கிரிவலம். கார்த்திகை தீபத்தின் மறுநாள் முழு பௌர்ணமி என்று கிரிவலம் வரலாம் என்று கிளம்பினோம். கிரிவல பாதையை அடைவதற்கு முன்பாகவே முழுமுதற் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கினோம். இங்கிருந்து ராஜகோபுரத்தை சென்றடைந்து அங்கிருந்து கிரிவலத்தை துவங்கலாம் என்றெண்ணி நடக்க துவங்கினோம். இங்கு ஒரு கோபுரம் தெரிந்தாலும் இது ராஜகோபுரம் அல்ல. ராஜகோபுரம் கிழக்கு திசையில் இருக்கிறது. இங்கு இருக்கும் ஒரு காவலரிடம் வினவியதற்கு அவர் எனக்கு தெரியாது என்பது போல் உதட்டை பிதுக்கி காண்பித்தார். ஒட்டுமொத்த திருவண்ணாமலையுமே காவல்துறையினரின் கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பது போல் தோன்றியது. பிறகு இங்கு நடந்து வருபவர்களிடம் வினவி நாம் ராஜகோபுரத்தை சென்றடைய துவங்கினோம். ராஜகோபுரத்தை கண்டடைந்து விட்டோம். இனி இங்கிருந்து வணங்கிவிட்டு நமது வலத்தை துவங்கலாம் என்றெண்ணி நடக்க துவங்கினோம். கிரிவலம் முடிந்து பக்தர்கள் தரிசனத்திற்காக வரிசையில் அமர்ந்திருந்தார்கள். ராஜகோபுரத்தின் அலங்காரம் மிகவும் அழகாக இருந்தது. திருக்கோயிலின் தேர் கம்பீரமாக நிற்கிறது. நல்ல வர்ணம் பூசி மெருகேற்றி இருக்கிறார்கள். ராஜகோபுரத்தின் வாயிலை நாம் அடைந்து விட்டோம். நல்ல கூட்டம். காவல்துறையினர் அனைவரையும் விரட்டியடித்து கொண்டிருந்தார்கள். இங்கே நிற்கக்கூடாது, காணொலி எடுக்கக்கூடாது, வழிபடக்கூடாது என்றெல்லாம் என்னென்ன கட்டுப்பாடுகள். இதனைச் சுற்றிலும் 99 கோயில்களும் 8 திசைகளில் 8 லிங்கங்களும் பல சித்தர் குகைகளும் நிறைய இருக்கின்றன. நாம் அந்த 8 லிங்கங்களை மட்டும் வழிபட்டுவிட்டு செல்லலாம், அப்பொழுதுதான் காலை தரிசனம் செய்ய முடியும் என்றெண்ணி நடக்க துவங்கினோம். வழியெங்கும் இதுபோல தீபங்களை ஏற்றிக் கொண்டிருந்தார்கள். மலை மேல் உள்ள தீபமும் ஆங்காங்கே தெரிந்து கொண்டிருந்தது. 14 கிலோமீட்டர்கள் வலசை பாதை. வழியில் தெரிந்த ஆலயங்கள் அனைத்திலும் நல்ல கூட்ட நெரிசல். நாமும் ஒவ்வொரு ஆலயமாக ஏறி வணங்கிவிட்டு நமது கிரிவலத்தை தொடர்ந்து கொண்டே இருந்தோம். பலவும் கற்றளிகளாக இருந்தன. முக்கியமாக அந்த 8 திசைகளிலும் உள்ள 8 லிங்கங்களை நாம் வழிபட வேண்டும் என்றெண்ணியே நடந்து கொண்டிருந்தோம். லட்சத்திற்கும் மேலான பக்தர்கள். இங்கு இந்த மலையே சிவபெருமானாக கருதப்படுகிறார். ஆகவே மலையை சுற்றி வருவது சிவபெருமானை சுற்றி வந்து வழிபடுவதற்கு சமமாகும். கிரிவலம் செல்லும் வழக்கம் இடையில் மறைந்து போயிருந்ததாகவும் அது ஒரு பாண்டிய மன்னர் காலத்தில் மீண்டும் புனர்ஜென்மம் பெற்றதாகவும் சொல்கிறார்கள். ஒரு முறை ஒரு பாண்டிய மன்னர் இந்த திருவண்ணாமலை காட்டிற்கு வேட்டைக்கு வந்திருக்கிறார். அப்பொழுது அவர் ஒரு புனுகு பூனையை துரத்தி கொண்டு சென்றிருக்கிறார். அந்த பூனை இந்த மலையை சுற்றி ஓடியிருக்கிறது. மன்னரும் அவரது குதிரையில் அந்த புனுகு பூனையை விடாமல் துரத்தி சென்றிருக்கிறார்.
மலையைச் சுற்றிலும் ஒரு முறை ஓடி வந்த அந்த பூனை கோயிலின் முன்பு வந்து விழுந்து மடிந்திருக்கிறது. மன்னர் என்ன என்று பார்க்க குதிரையிலிருந்து இறங்கியிருக்கிறார். அப்பொழுது அந்த குதிரையும் மடிந்திருக்கிறது. மன்னர் ஆச்சரியத்துடன் நிற்க புனுகு பூனையிலிருந்தும் குதிரையிலிருந்தும் இரண்டு கந்தர்வர்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்கள் தாங்கள் சாபம் பெற்றதாகவும் இந்த மலையை சுற்றி வந்ததால் அவர்களின் சாபம் நீங்கியதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். மீண்டும் இந்த புண்ணியம் மன்னருக்கு கிடைக்காது. ஏனென்றால் அவர் குதிரை மீதமர்ந்தே மலையை சுற்றி வந்திருக்கிறார். தாங்கள் எப்பொழுது தங்கள் கால்களால் சுற்றி வருகிறீர்களோ அப்பொழுதுதான் தங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்லி அந்த இருவரும் மறைந்திருக்கிறார்கள். அதன் பிறகு மீண்டும் கிரிவலம் செல்லும் வழக்கம் துவங்கியிருக்கிறது. இங்கு வலம் வரும் பக்தர்களுக்கு வழி நெடுகிலும் தண்ணீர், மோர், உணவு, அன்னதானம் ஆகிய அனைத்தும் வழங்கப்படுகின்றன. தமிழ்நாடு அரசு சார்பில் ஆங்காங்கே கழிப்பறைகளும் கட்டப்பட்டிருக்கிறது. நாமும் ஒவ்வொரு ஆலயமாக வழிபட்டு நடந்து கொண்டே இருந்தோம். கிரிவலத்தை சுற்றி வரும்பொழுது நாம் வேகமாக நடக்கக்கூடாது, சற்று மெதுவாகவே நடக்க வேண்டும். மற்றவரை இடித்து தள்ளிவிட்டும் செல்லக்கூடாது. ஒற்றை கல்லில் செதுக்கப்பட்ட ஒரு பெருமாளின் திருவுருவம். இங்கு நிறைய கற்றளிகளை நம்மால் காண முடிந்தது. பலதும் மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட கற்கோயில்கள். மூக்குப்பொடி சித்தர், இவர் மிகவும் பிரபலம். இங்கு பல சித்தர்களின் சமாதிகளையும் நம்மால் காண முடிந்தது. நடக்க நடக்க பொழுது மெல்ல புலரத் துவங்கியது. நாமும் நமது வலத்தை தொடர்ந்து கொண்டே இருந்தோம். இதுவே தீபம் எரியும் மலை. இடுக்கு விநாயகர் கோயில். இந்த கோயிலும் மிகவும் பிரபலம். ஒரு இடுக்கு வழியே விநாயகரை நாம் தரிசிக்க வேண்டும். பொழுது புலர புலர உள்ளூர் மக்கள் வாகனங்களில் செல்ல துவங்கினார்கள். வாகன நெரிசலும் சற்று அதிகமாகியது. வெயிலும் சற்று அடிக்க துவங்கியது. பேருந்துகள், 4 சக்கர வாகனங்களும் செல்ல துவங்கின. நாம் கிட்டத்தட்ட ராஜகோபுரத்தை நெருங்கிவிட்டோம். 14 கிலோமீட்டர் கொண்டதை பொறுமையாக ஆங்கங்கே நின்று அமர்ந்து தரிசித்து நாம் மீண்டும் ராஜகோபுரத்தை அடைந்தோம். இரவில் பார்த்த தேர் தற்பொழுது அதிகம்பீரமாக தோன்றியது. ராஜகோபுரம். இனி இங்கிருந்து நாம் உள்ளே சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் மற்ற தெய்வங்களையும் தரிசிக்கலாம். லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள். இனி கோயிலுக்குள் செல்லும் வரிசை எங்கே இருக்கிறது என்று தேடி கண்டுபிடிக்க வேண்டும். இங்கே காவலர்களிடம் கேட்டால் அவர்கள் எந்த ஒரு சரியான பதிலும் நமக்கு சொல்வதில்லை. பொதுமக்களை விரட்டி அடிப்பதிலேயே குறியாய் இருக்கிறார்கள்.